ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் பாகத்தில் மிதுனம் பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தோம். நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்து பேசியிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பாகத்தில் இன்னும் மெருகேற்றி சில விஷயங்கள் தரணும் அப்படிங்கிறதான். வாராகி அம்மன் புதன் அம்சம் கொண்ட தேவதை. பூ வராக பெருமாள் செவ்வாயும் புதனும் கொண்ட அம்சம். ஆனாலும் நம்ம முதல்ல சொல்லும்போது சிவனை சொல்லியிருந்தோம் பெருமாளை விட. இந்த வாராகி அம்மன் அப்படிப்பட்ட விஷயம், இழந்ததை மீட்கக்கூடிய நல்ல அமைப்புள்ள தெய்வம் இந்த வாராகியை புதன் ஒரு வேளை இதில் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம்னு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இதை வேறொரு கோணத்தில் அலசுறது அப்படின்னா ஜோதிடம் இதுக்குள்ளே இருக்குது. ஜோதிடம் வந்து கன்னிராசியால் மட்டும் இல்லை, இங்கேயும் இருக்குது. மனோவியல் சார்ந்த விஷயங்களும் இங்கே இருக்குது. இது சித்தர்கள் முறையில் மிக மிக ஆழமான நிலவரங்களை எல்லாம் பேசும். ஆன்மீகத்தின் சுவாசத்தன்மை சரம் அப்படிங்கிற விஷயம். சரம் அப்படின்னா என்ன? மூச்சு. இடது இதில் போகுதா வலது இது நாசியில் போகுதா நல்லா பார்த்து சொல்கிற விஷயம். இது முதல் கொண்டு எல்லா விஷயத்தையும் சூப்பராக இது பண்ணும். இந்த பூமின்னு சொன்னது, புதன் சொன்னது, வராகின்னு சொன்னது, அந்த கிழங்குகளை வகைகளையெல்லாம் படைக்கும்போது இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலங்கள் அதிகம். பிரதோஷ நேரத்தில் இந்த திருவாதிரையை பயன்படுத்தி கொள்வது மிக மிக முக்கியமானது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விதேகி தோஷம் தோஷம்னு சொல்கிறாங்களே, வைதேகி தோஷம் அப்படின்னா விதேகி தோஷம் இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து விதவா தோஷங்கிறது. அது மாதிரியான அமங்கலத்தன்மை உள்ளவர்கள் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதுக்கு தான் திருவாதிரை விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தில் இருந்தாலும், இதற்கு ராகு காரணம், விஷத்தன்மை காரணம் அப்படின்னு ஒரு இது காட்டினாலும், இந்த புனர்பூசத்தை சொல்லிட்டு இந்த திருவாதிரைக்கு வரேன். புனர்பூசத்தில் குரு நின்று சுயநமாசாரம் பெற்றாலும் பாதிப்பை தரும், திருவாதிரையில் நின்றாலும் பாதிப்பை தரும். அது எப்படி அப்படின்னீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம், ஒன்றாம் பாதத்தில் மட்டும் புஷ்கரம் பெற்றிருப்பார். ஆனால் இரண்டு மூன்று பாதங்களில் அம்சத்தில் கர்மாவை தருகிற சனி பகவானின் வீட்டில் காலச்சக்கரத்துக்கு பத்தாம் இடத்தில் அந்த அம்சம் இருக்கும். அதன் மூலமாக கர்மா வரும். இப்போவும் ஒன்று நாலு பாதங்களில் புஷ்கரம் வருமேனா கூட அப்பவும் ராகு பகவானுக்கு ஒவ்வொரு கிரகமாக சொல்கிறேன். இங்கு சந்திரன் நிற்கும். இப்படி சந்திரன் நிற்கும்போது தன வரவில் ஒரு நாள் இல்லையேனும் ஒரு நாள் பின்னடைவை சந்திப்பார்கள். ஒரு ரிவேட்ஸ் அடிச்சிட்டு தான் மறுபடி நிற்கும். வார்த்தைகளில் கொடூரமான வார்த்தைகளை பேசுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. சில நேரங்களில் விஷ அதே மாதிரி வாக்கு பலிதம் அதிகம் இருக்கும். பூரணத்தன்மையை நோக்கி நகர்வதில் இவர்கள் தீவிரத்தன்மையாக இயங்கினாலும் அது ஒரு சில விதிவிலக்குகளை தவிர பெரும்பாலும் இந்த சந்திரனை பாதிக்கவே பாதிக்கும். ஏன் எப்படி பாதிக்கும் அப்படின்னீங்கன்னா, வைநாசிக அதிபதியாக வருகிறவர் புதன். இந்த ராசிக்கான அதிபதியே வைநாசிக அதிபதியாக அங்கே வந்துடுவார், புதனே வந்துடுவார். அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது இது கடுமையாக பாதிக்கும். உடல் ரீதியாக சந்திரன் அங்கே நிற்கும்போது உடல் ரீதியாக புதனே தொந்தரவு பண்ணும். நரம்புகள் சம்மந்தப்பட்ட ஹார்மோன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவப்பெயர்கள் வரலாம், சங்கடங்கள் வரலாம். அப்படி ஒரு விஷயம் உண்டு. இன்னொன்று என்னென்னா, இந்த புதன் சந்திரனுக்கு அடுத்தது வந்து சூரியனை வச்சுருவோம். சூரியன் வச்சா அப்படின்னா இந்த இடத்துல முடக்கு அப்படின்னு ஒரு விஷயம் வந்துடும். அங்கேயும் புதன் முடங்கும். நரம்பு மண்டலங்கள் எப்போதேனும் பிரச்சனை உருவாகலாம். தந்தையை அது பாதிக்கலாம். தந்தையை மட்டுமல்ல, இவர்கள் எதிர்காலத்தில் நரம்பு நோயால் பாதிக்கப்படலாம். அப்படி ஒரு விஷயம் அங்கே வரும். அதே போல் வியாபாரம் செய்தால் லாபம் அப்படிங்கிற விஷயமோ, நுணுக்கம் அப்படிங்கிற விஷயமோ, வெற்றி பெற முடியவில்லை என்ற கவலையோ சூழ்ந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் பெரும்பகுதி உண்டு இங்கே சூரியன் அப்படின்னா. இன்னொன்று என்னென்னா, தந்தை வழி உறவுகளில் அல்லது சந்திரன் நிற்கும்போது கூட தாய் வழி உறவுகளில் விஷத்தன்மை, விஷம் தீண்டியோ அல்லது விஷ மரணங்களோ விபத்து மரணங்களோ இருக்கலாம். செவ்வாய் இருந்தாலும் அதே விபத்து மரணத்தை கடுமையாக்கிவிடும். அதே போல் இங்கு செவ்வாய்க்கு அடுத்தது புதன் நிற்கலாமானால், இந்த புதனுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், புதன் ஆட்சி நிலைமையில் இருப்பார் அப்படின்னா கூட செவ் அந்தரனோடு சேர்ந்து ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் கற்றுத் தேறுகிற ஆற்றலோடு இருப்பார், புரிதல் இருப்பார். இருந்தாலும் கூட இதுவே ஒரு காலகட்டத்தில் தொந்தரவாக ஜாதகருக்கு மாறும். இதுவே ஜாதகரை இம்சை பண்ணிகிட்ருக்கும். ஜாதகர் நிம்மதியில்லாத ஒரு நிலைமைக்கு இந்த விஷயங்கள் ரெண்டும் சேர்ந்து நிற்கிறதே, அது சார்ந்த ஆர்வங்கள்லேயே குடும்ப நிலைமைகளில் இருக்கக்கூடிய விமர்சனங்களாலேயும் மனம் நொந்து கொண்டிருப்பார். அப்படி ஒரு விஷயத்தையும் இது கொடுக்கும். ஒன்று, நாலாம் இடமான அதுக்கு அதிபதியும் ஆட்சியாக இருக்கார். நரம்புகளை பாதிக்கிறது அப்படிங்கிறத விட ஆட்சியாக இருக்கார், வைநாசிக அதிபதியும் கூட இருக்கார் சந்திரனோட. அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நாலாம் இடத்துக்கான கல்வி ஸ்தானம் எல்லாமே இருந்தாலும் வியாபார ரீதியாக வெற்றி பெறுகிற ஒரு நிலை எங்கேயாவது அபூர்வமாக தான் இருக்கும். சமூக அங்கீகாரத்தை ஒருவேளை எல்லா விதத்திலும் பெற்றிருந்தாலும் வீட்டுக்குள் மரியாதை குறைவாகத்தான் இருக்கும். வருகிறவர் உங்களை க பெண்ணோ ஆணோ வருகிறவர் உங்களை கொஞ்சம் புரிந்து கொள்வது சிரமமாகும். அப்படி ஒரு விஷயம் கொடுக்கலாம். இதே நேரத்தில் குரு நிற்கலாமா அப்படின்னா குரு ஒரு வகையில் தவறு தான் அப்படிங்கிறது. புதன் வீட்டில் குரு பகை வீட்டில் அப்படின்னாலும் தனிச்ச குரு அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டாவது அதில் புஷ்கரம் பெற்றிருக்காராங்கிறது ஒன்று. ரெண்டு இடத்துல புஷ்கரம் பெறுவார், மீதி இருக்கக்கூடியதில் கர்மாவை அழிப்பார். இதில் திருவாதிரை மூணாம் பாதத்தில் இருக்கிறது பேராபத்து. எப்படி அப்படின்னீங்கன்னா மேற்கல்வி போக முடியாது, குழந்தைகளால் பாதிப்பு உருவாகலாம். அதே மாதிரி தெய்வம் பலம் முற்றிலும் இழந்து விடுகலாம். அம்சத்தில் இப்படி எப்படி வரும் அப்படின்னீங்கன்னா நீச்சம் பெற்றுருவார். அது ஒரு விஷயம் அங்கே இருக்கிறதுனால அப்படியும் நடக்கலாம். நெகட்டிவ் சொல்கிறது அப்படிங்கிறது அல்ல, இந்த மாதிரியான பாதிப்புகளுக்குள்ளாகுவதை கூட மீட்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இது இந்த இதில் இருக்குதுன்னா இப்படி ஒரு பலன் இருந்ததுக்குன்னா இது சரி பண்ண முடியும். இதெல்லாம் வந்து மெல்ல மெல்ல சரியாகும். ஆனால் சுக்கிரன் அப்படிங்கிறது விஷயத்து வந்தாச்சுன்னா இதில் பலனும் ஒரு வரி பலனாக சொல்லிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. பெரிய பயங்கரமாக அவ்வளோ குழப்பிக்க வேண்டாம். அதெல்லாம் எல்லாத்துக்கும் பெரியவங்க ரிசல்ட் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் கடந்து வர்றதுக்கான வாய்ப்புகளையும் எப்படி இருக்கும் என்ன பண்ணலாங்கிறதையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதற்கான தீர்வுகள் இல்லாத விஷயங்களே இல்லைங்கிற மாதிரி ஜாதகத்தில் ஜோதிடத்தில் நல்லா ஆய்வு பண்ணக்கூடியவங்க சொல்யூஷன் கண்டுபிடிச்சி அதை ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரி தான். அதை விட்டுட்டு நீங்களாக கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டாம். இதை கேட்டிருக்கிறவங்க நெகட்டிவ் அப்படி இருக்கே அப்படின்னு அது வந்து வரும். அதே மாதிரி பொருளாதார இழப்பை சந்திப்பார்கள், பெண்களால் அவமானப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து சுக்கிரன் வந்துருச்சுன்னா குருவுனாலே வரும். இதே விஷயம் குருவும் வரும்போது ஒரு சரிவை சந்தித்து தான் பிறகு மேலே ஏறுவாங்க. இது அசுர குரு கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கும். ஆனால் பெண்களால் கடுமையான பாதிப்புக்குள்ளாக்கும். வம்பு வழக்குகள் கூட போகலாம், பிரிவினையை கூட தரலாம், டைவோர்ஸ் கூட. இதுக்கு எங்கேயுமே காரணம் தேடி கிடைக்கலையேங்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று என்னென்னா உங்களுடைய முற்றிலும் பெண்ணாக இருந்தால் ஆணும் ஆணாக இருந்தால் பெண்ணும் முற்றிலும் நேர் விருப்பம் எதிர் விருப்பம் இருப்பவர்கள் இந்த பாலின விஷயங்களில் இருபாலரின் விஷயங்களில் கடுமையான மாற்று கருத்தோடு இருந்து அதன் மூலமாக பெரும் அவமானங்களையும் சங்கடங்களையும் தந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை இந்த சுக்கிரன் தந்துவிடலாம்.
ஒன்று சனீஸ்வர பகவான் இவை இரண்டு பேர் சேரும்போது காலச்சக்கரத்துக்கு மூன்றாக இருந்தாலும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் நிற்பதும் கடுமையான நிலைமை கொஞ்சம் புதனோட வீட்டில் இருக்குது. கொஞ்சம் கடுமையான நிலைமைக்கு மூணாம் பார்வையை எங்கே பார்க்கணும், சூரியனோட வீட்டை பார்க்கும். முயற்சி ஸ்தானம் அது கெடும். அதன் மூலமாக சில பகை வரும். ஏழாம் இடத்தில் பார்வை செலுத்தும் போது அதன் மூலமாக ஏற்கனவே ஏழாம் இடம் உபயராசிகளுக்கு ஒத்து வராது. சனி பார்வையும் இருந்ததுன்னா அதன் மூலமாக ஒரு தாக்கம் வந்துடும். பத்தாம் பார்வையாக இன்னொரு குரு வீட்டை பார்க்கும், அது கேந்திரத்தை பார்க்குது அப்படிங்கிற விதத்தில் அங்கேயும் ஒரு தொந்தரவு வரும். அங்கே வைநாசிகம் இருக்கிறது. அந்த இடத்துல என்னவா வருங்கிறது லக்னத்தை பொறுத்து மாறலாம். இந்த சனி பகவானுக்கு மட்டும் கர்மாவை தருவதால் மாறலாம். இது எல்லாமே ரிலீஸ் பண்ணுற விஷயங்கள் தான். ராகு கேதுவாக இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மா இதே மாதிரி சனி பகவானில் மாற்று மதத்தினர் உள்ளே வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, திருமண விஷயத்தில் இங்கே சந்திரனும் நிற்கும். இந்த ராசி அதுக்கு தானே பார்க்க போகிறீங்க. சந்திரனும் நின்று சனியும் நின்றால் திருமண விஷயத்தில் இறுதியில் மனமாற்றம், புதனோடு சேர்ந்தது சனியும் சேர்ந்துருச்சுன்னா மனமாற்றம், திருமணத்துக்குள்ளே போகிறது தொழிலுக்குள்ளே போகிறது ரெண்டுலேயும் குழப்பி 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 கடைசி நிமிஷத்தில் அந்த அந்த ஃபினிஷிங்கை வல்ல அப்படிங்கிற ஒரு வேதனைக்கு அழைத்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே சரி பண்ணக்கூடியது. இரண்டாம் பாகத்தில் சொல்லியிருக்கிற எல்லாமுமே நாம யோகத்தின் அடிப்படையிலையோ வேறு ஏதாவது காரணங்களின் அடிப்படையிலையோ சாரங்களின் அடிப்படையிலோ மாறி ஏதாவது ஒரு விதங்களில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான விஷயத்தை ஜாதகத்தில் வைத்து விட்டுத்தான் இறைவன் படைக்கும். அதை கண்டுபிடித்து அதை சரி செய்து கொள்வது அப்படிங்கிற விஷயத்தில் இருங்க. நம்பிக்கை இழக்க வேண்டாம், சரிங்களா? நம்பிக்கை இழக்கிற மாதிரி இருக்காது. இந்த அண்டமே சிதறினால் அசராதவங்க எங்கே சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் வேறு யாருக்கும் சொல்லாத ஒரு தனித்துவமான பார்வையோடு புதனை பற்றி பேச வேண்டும் தான் இதை பேசியிருக்கிறோம். சிறப்பாக செஞ்சுருக்கோம்னு நம்ம நம்புகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். உங்களோட ஆதரவு எப்பவும் எனக்கு இருக்கட்டும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.